கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். WORD FOR THE WEAK என்கிற இந்த பகுதியிலே உங்களை சந்திக்கிறதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாளிலே கர்த்தர் கொடுத்த வார்த்தை நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். உன்மேல் இருக்கிற சத்துருவின் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். முன்னேறுவதற்கு விரோதமா இருக்கக்கூடிய தடைகள், பின்னாடி சில கட்டுகள் நம்மை சூழ்ந்திருந்தால், கட்டியிருந்தால் நாம் முன்னோக்கி செல்லவே முடியாது. பாருங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம், நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து முயற்சி பண்ணிட்டே இருப்போம். ஆனால் அந்த முயற்சியில எதுவுமே சித்திக்காது, அதாவது எதுவுமே செயல்படுத்தவே முடியாது. அதுல ஒரு தோல்வி, ஏமாற்றங்கள் மறுபடியும் மறுபடியும் சந்தித்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பின்பாக என்ன இருக்கு அப்படின்னா ஒரு கட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த கட்டுகள் நம்மை சுற்றி இருக்கிறதுனால முன்னாடி நீங்க செல்லவே முடியாது. என்ன பண்ணாலும் அதே இடத்துலதான் திரும்ப திரும்ப லாசஸ், அடுத்தடுத்த கடன்ல மாட்டிக்கிற, இதெல்லாம் கட்டு பாருங்க. இந்த கட்டுகளிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க விரும்புகிறார். இந்த கட்டுகள் எப்படி வருது அப்படின்னா நம்முடைய அறியாமையினாலே உண்டாகிறது, சில நபர்களுடைய வார்த்தைகளினாலே உண்டாகிறது. நுகம் நம்மை எப்படி மேலே எழும்பாதபடிக்கு அந்த நுகத்தினுடைய அந்த பாரம் அழுத்துமோ, அதை போல நம் வாழ்க்கையிலும் மேலே எழும்பாதபடிக்கு அந்த நுகம் அழுத்தி கொண்டே இருக்கும். மாட்டு வண்டியை பார்த்தோம்னா ரெண்டு பக்கமே ரெண்டு மாடு இருக்கும். இந்த பக்கம் ஒரு மாடு, இந்த ஒரு பக்கம் மாடு. இந்த ரெண்டு மாடையும் இணைக்கிறது என்ன அப்படின்னா அந்த நுகம் தான். சம்டைம்ஸ் ஒரு ஒரு மாடு இருக்கும், ஒரு வண்டி இருக்கும். அந்த வண்டி எங்க போகணும், அந்த மாட்டு வண்டியில உட்கார்ந்து இருக்கிற நபர் எங்கே செல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அங்கேதான் அந்த மாடு செல்லும். ஏனென்றால் அதை கண்ட்ரோல் பண்றது எப்படின்னா அந்த நுகம், அதனுடைய பாரம், அதன் மூக்கிலே போடப்பட்ட அந்த மூக்கு கயிறு, அந்த கட்டுகள் பாருங்க. அந்த மாட்டை ஓட்டுகிற நபர் அந்த மாடு எங்க திரும்பணும்னு நினைக்கிறாப்லயோ அங்க அந்த கயிறை வச்சு இழுப்பாரு. அந்த நுகம் எங்க திரும்புதோ அங்க வண்டியும் திரும்பும். இப்படிதான் பிசாசு உங்க வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறுவதற்கு விரோதமாக அவன் தன்னுடைய நுகத்தை உங்கள் மீது வைக்கிறான்.
அவன் கட்டுகள் பாவ கட்டுகளா இருக்கலாம், சாப கட்டுகளா இருக்கலாம். அது எங்கெல்லாம் இழுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நீங்க திரும்ப ஆரம்பிப்பீங்க. சம்டைம்ஸ் யாரிடமே சொல்ல முடியாத ரகசிய பாவங்களுக்குள்ள கூட நீங்க இருக்கலாம். இதுல யார்கிட்ட சொல்லவும் முடியாதே, சொல்லுவதற்கே வெட்கமா இருக்கே அப்படியும் சொல்லக்கூடிய ஒரு பாவத்துல கூட நீங்க இருக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு கட்டு, இது சத்துருவின் நுகம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் நுகத்தை முறிப்பேன், உன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். நுகம் எப்பொழுது முறிக்கப்படுகிறதோ அப்பொழுது பாரங்கள் நம்மை வாழ்க்கையில் விட்டு வெளியேற்றப்படுகிறது. கட்டுகள் எப்போ அறுக்கப்படுகிறதோ அப்பொழுது நம்ம வாழ்க்கையில் விடுதலை உண்டாகிறது. நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தில் சிம்சோனை புது கயர்களால கட்டுகிறார்கள். பாருங்க, படிக்கிறேன். நாங்கள் உன்னை இறுக கட்டி அவர்கள் கைகளில் ஒப்பு கொடுப்போமே அல்லாமல் உன்னை கொன்று போட மாட்டோம் என்று சொல்லி இரண்டு புது கயிர்களாலே அவனை கட்டி கன்மலையில் இருந்து கொண்டு வந்தார்கள். இங்க புது கயறால சிம்சோனை கட்டுறாங்க. பழைய கயிறுனா அத்துட்டு போயிருவான். புது கயிறால சிம்சோனை கட்டுறாங்க. இப்போ கட்டி பெலிஸ்தியர் இடத்துல கொண்டு போய் விட போறாங்க. பெலிஸ்தியர், நீங்க அடுத்த வசனம் நீங்க படிக்கும் பொழுது, கட்டப்பட்ட சிம்சோனை பார்க்கும் பொழுது பழ நழுவி பால்ல விழுந்தது போல பெலிஸ்தியர்கள் அவன் மேலே ஆரவாரம் பண்றாங்க, கொண்டாடுறாங்க. ஓ பாரு சிம்சோனை நம்ம இப்ப என்ன பண்ண போறோம் பாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா கொண்டாடுறாங்க. ஆனா அதற்கு பின்பாக என்ன நடக்கிறது என்றால், கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் சிம்சோன் மேல் இறங்குகிறார். அவர் இறங்கின உடனே அவன் புயங்களிலே கட்டப்பட்ட கயிறுகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய ஆவியானவர் நெருப்புப்பட்ட சணல்நூல் போல அறுந்து போகும்படி செய்கிறார். அவனை காப்பாற்றுகிறார். அவனுக்கு விரோதமாய் இருந்த சத்துருக்கள் ஆயிரம் பேரை ஒரு பச்சை தாடை எலும்பை வைத்து அழிக்கிறார். இப்படி கட்டப்பட்ட சிம்சோனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை கொடுத்தார். உங்க வாழ்க்கையிலும் ஒருவேளை கட்டப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீர்கள் என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை விடுதலையாக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார், வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். சிம்சோனை கட்டுகளில் இருந்து விடுதலையாக்கினவர் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களை கட்டியிருந்த கயிறுகளில் இருந்து அவர் அறுத்து உங்களை விடுதலாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் மேல் இருக்கிற நுகத்தை கர்த்தருடைய ஆவியானவர் முறித்து உங்கள் கட்டுகளை அறுப்பார். நுகம் எப்படி முறிக்கப்படுகிறது? நுகம் அபிஷேகத்தினாலே முறிக்கப்படுகிறது. வசனம் அதுதான் சொல்கிறது. அபிஷேகத்தினாலே நுகம் முறிந்து போகிறது. கர்த்தருடைய ஆவியினாலே கட்டுகள் அறுக்கப்படுகிறது. உங்க வாழ்க்கையில கூட பாவ கயிறு என்கிற கட்டுகளால கட்டப்பட்டிருக்கலாம். பிசாசின் நுகங்கள் உங்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை விடுதலாக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இதுவரையிலும் காணாத முன்னேற்றத்தை அவர் உங்களை விடுதலையாக்கி தரப்போகிறார். God bless you.